அனைவருக்கும் வணக்கம். குருநாதருக்கு எனது பணிவான சிரம் தாழ்ந்த பாதம் பணிந்த வணக்கங்கள். நேரடி வகுப்பிலும் ஆன்லைன் வகுப்பிலும் பாடங்களை நடத்திய குருமார்களுக்கு எனது பணிவான சிரம் தாழ்ந்த பாதம் பணிந்த வணக்கங்கள். என்னுடைய பயிற்சியாளராகவும் நலம் விரும்பியாகவும் இருந்த ஐயா வேல்முருகன் அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். லைஃப்பில் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சப்போ தான் ALP ஒரு ஒரு மாற்றாக எனக்கு என் கண்ணில் பட்டுச்சு. ஒரு திடீர் நிகழ்வாக தான் நடந்துச்சு. ALP படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் என்ன நடக்குது, அதுக்கெல்லாம் என்ன காரணங்கிறது ஒரு தெளிவு கிடைக்க ஆரம்பிச்சுது. ஐயாவை நேரடி வகுப்பில் நேராக பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆன்லைன் வகுப்பில் நேரடி வகுப்பில் அட்டன் பண்ணதை விட கிளாஸஸ் அட்டன் பண்ணது ரொம்ப நிறைய புரிதலை கொடுத்தது. குருமார்கள் எல்லாருக்குமே வந்து இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிற விரும்புகிறேன். ஒரு சாதாரணமாக கூட வகுப்பு எடுத்துகிட்டு விட்டுடலாம், ஆனால் எல்லாரையும் ஒரு ஒரு புரிதலுக்கு கொண்டு வரணும்னு அவங்க எடுத்துக்கிற முயற்சியும் சிரத்தையும் உண்மையிலேயே அவங்க ஒவ்வொருத்தர் கால்லையும் விழுந்து வணங்கணும். அந்தளவுக்கு வந்து டெடிக்கேட்டடாக இருக்காங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டையும் எப்படி மோல்ட் பண்ணணுன்றது தெரிஞ்சிருக்கு. ஒரு வெறும் பணத்துக்காக இல்லாமல் எப்படியாவது இந்த கலையை எல்லார்கிட்டேயும் கொண்டு போய் சேர்த்துடணுங்கிற ஆர்வம் நம்ம ஐயாக்கிட்டேயும் இருக்குது, குருமார்கள்கிட்டேயும் இருக்குது. அது அதுக்கு நான் ரொம்ப தலை வணங்குறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த ஐயாவுக்கு மிக்க மிக்க நன்றி. ALP software பற்றி சொல்லணுன்னா, நம்ம இந்த கணக்கெல்லாம் கற்றுக்கிட்டு ஜாதகம்னா என்னன்னு தெரிஞ்சு வர்றதுக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பது வருஷம் ஆயிரும். அப்படி ஒரு விஷயத்த நம்ம கையில் ஒரு சாஃப்ட்வேராக கொடுத்து பலன் பார்க்க வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய மனசு வேணும். ஐயாவுக்கு உண்மையிலே நன்றி சொல்லிக்கிறேன். என்னை ஒவ்வொரு நேரத்துலையும் சோர்ந்து போகும்போது என்னுடைய கோச் வந்து அப்படியெல்லாம் இல்லை மேடம், எல்லாம் சரியாயிடும், வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுங்கிறத சொல்லியே நிறைய என்கரேஜ் பண்ணியிருக்காரு. படிங்க படிங்க அப்படின்னு. நான் அவருக்கும் இந்த நேரத்தில் என் நன்றியை சொல்லிக்கிறேன். நான் ALP மாணவராக இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமும் படுறேன், பெருமையும் படுறேன். சரியான ஒரு இடத்துல வந்து சேர்ந்துருக்கேங்கிறத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி.